புது புது மண் பாத்திரத்தில் தான் செய்வாங்க. மண் பாத்திரத்தில் செய்கிறது மட்டுமே இல்லாமல் ஒரு பாத்திரம் மேலே அதுக்கு மேலேன்னு சொல்லி ஏழு விதமான பாத்திரம் சைஸுக்கு ஏற்ற மாதிரி வைப்பாங்க. முதல்ல கீழே பெருசு, அதுக்கு மேலே கொஞ்சம் சின்னது, கொஞ்சம் சின்னது, அந்த மாதிரி ஏழு வைப்பாங்க. ஆனால் ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு மேலே கடைசியாக ஏழாவதாக இருக்கிற அந்த பாத்திரத்தில் என்ன சமைக்க வச்சுருக்காங்களோ அதுதாங்க ரெடியாகும். அதுக்கடுத்து அதுக்கு கீழே, அதாவது ஆறாவது நம்பர், அதுக்கப்புறம் அஞ்சாவது, நாலாவது, மூணாவது, ரெண்டாவது, ஒன்றாவதுன்னு சொல்லி தான் மேலேருந்து தான் ஒன்று ஒன்றா ரெடி ஆகிட்டே வரும். அப்போ வந்து மேலே இருக்கிறத ஃபஸ்ட்டு இறக்கி வச்சு அதுக்கு மேலே ஒன்று ஒன்றா இறக்கி வச்சுக்கிட்டே வருவாங்க. இந்த மாதிரி வித்தியாசமாக சாதம் வந்து சாதமும் சரி, அங்கே செய்கிற எல்லா விதமான பொருட்களும் சரி, இப்படி தான் சமைப்பாங்க. எல்லாமே இப்படி தான் ரெடி ஆகும். இந்தியாவில் அக்னி மூலையில் இருக்கிறது தான் ஒடிஷா. ஒடிஷாவில் அக்னி மூலையில் இருக்கிறது பூரி. பூரியில் அக்னி மூலையில் இருக்கிறது கோயில் தான் நம்ம ஜெகநாத கோயில். ஜெகநாத் கோயிலில் அக்னி மூலையில் இருக்கிற இந்த சமையல் இடத்துல ரொம்ப பெருசான, உலகத்திலேயே ரொம்ப பெரிய கோயிலில் இருக்கிற கிச்சன்னு சொல்லலாம். இந்த இடத்துல செய்கிற ஐம்பத்தாறு பிரசாதங்களில் முக்கியமாக பூண்டு, வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி பொருட்களெல்லாம் சேர்க்க மாட்டாங்க. அதோட அதிகமாக எண் அதிகமாக நெய்யை வச்சோம், தேங்காயை அதிகமாக பயன்படுத்தியும், கீரை வகைகள் எவ்வளோ கீரை இருந்தாலும் மொத்தமாக மூணே மூணு கீரை வகை மட்டும்தான் கோயிலுக்குள்ளே அனுமதி இருக்குது. இந்த மாதிரி ரொம்பவே வித்தியாசமாக சமையலும் பண்ணுவாங்க. அதை விட அதிகமான ரொம்ப முக்கியம், ஒரு வேளை சாப்பாட்டில் ஏதாவது தப்பு இருக்குது, ஏதாவது ஒரு சின்ன தவறு நடந்துருச்சு அப்படின்னா கோயில் பக்கத்தில், அதாவது அந்த சமையல் கூடத்து பக்கத்தில் எங்கேயாவது நாயோட அந்த நிழல் வந்து தெரியுமா? நாயோட நிழல் தெரிஞ்ச உடனே கோயில் சாப்பாடில் ஏதோ தப்பு இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுட்டு ஒரு அங்கே பக்கத்தில் வந்து ஒரு பள்ளம் மாதிரி தோண்டி அங்கே செஞ்ச சாப்பாடு எல்லாத்தையுமே தோண்டி புதைச்சிருவாங்க. இந்த மாதிரி செய்வாங்க. ஏன்னா சாப்பாடு விஷயத்தில் ஏதாவது சின்ன தப்புகள் இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி செய்வாங்க. காலையில் இருந்து நைட்டு வரைக்கும் மொத்தமாக ஆறு டைமில் ஆறு தடவை பூஜை பண்ணுவாங்க. ஒரு ஒரு டைம்லேயும் எந்தெந்த பிரசாதம் வச்சு பண்ணுவாங்களோ அதுக்கேற்ற மாதிரி பிரசாதங்கள் ரெடி ஆகிட்டே இருக்கும். கோயிலுக்கு தேவைப்படுற எல்லா தண்ணியுமே கோயிலுக்குள்ளேயே இருக்கிற கங்கா ஜமுனா கிணறுன்னு சொல்லி ஒரு கிணறு இருக்கும். அதிலிருந்து மண்சட்டியில் தண்ணி எடுத்து அதே மண் மண்சட்டியை வச்சு அடுப்பில் வந்து சமைப்பாங்க. ஜெகநாத் சாமி கோயிலில் ஜெகநாத், அவரோட அண்ணன் பலராம், சுபத்ரா அவங்களோட தங்கச்சி, இந்த மாதிரி மூணு பேரும் இந்த கோயில் மிஸ்டீரியஸ் ஜெகநாத் சாமி கோயிலில் ஒளிஞ்சிருக்குங்க. உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக அப்லோட் பண்ணலாம்.
இப்போ ஜெகநாத் சாமி கோயிலில் ரெடியாகிற ஐம்பத்தாறு பிரசாதங்களின் பெயர் பார்க்கலாம். பெயர் வந்து நான் ஒரியாவில் என்னென்ன சொல்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அது எப்படி செய்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒரு பிரசாதமாக எப்படி செய்வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அப்லோட் பண்ணலாம். ஆனால் ஜெகநாத் சாமி கோயிலில் செய்கிற அந்த பிரசாதத்தோட ருசி வேறு யார் செஞ்சாலும் வராதுங்க. நம்ம வந்து எப்படி செய்வாங்க அப்படின்னு சொல்கிறத பார்க்கலாம். கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டா. இப்போ பிரசாதத்தின் பெயர்கள் பார்க்கலாம். நான் ஐம்பத்தாறு பிரசாதங்களின் பேரும் நிறுத்தி நிறுத்தி சொல்கிறேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கீங்களா, இல்லை அந்த சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ வாங்க ஐம்பத்தாறு பிரசாதங்களின் பெயர்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கஜா, அமாலு, அரிசா, எண்டுரி, கதம்பா, கக்கரா, கந்தி, கேளி, கோரா, கோஹிரோ சுரா, அட்டக்களி, கிரி, கிரிசா, குருமா, கிச்சுடி, கோயிட்டா, கஜா, கொட்டாளி, சொக்கட்டா, துகிலோ, சிட்டவு, சுஞ்சிபத்திர பிଠା, ଜନମାଳି, ଜଗନ୍ନାଥ ବଲ୍ଲଭ, ଜିଲି, ଟାକୁଆ, ଡାଳିମ୍ବ, ଧଡ଼ିଆ, ତିରିପୁରା, ଚକୁଳି, କାତି, ପଣସୁଆ, ପଣା, ପଚଡ଼ି, ପାପୁଡ଼ି, ପାଲଭୋଗ, ପଖାଳ, ପିଠା, ପୁରୀ, ବୁଳି, ଫେଣି, ପଣା, ଫଳିପାମଣ, ଭଜା, ମଣ୍ଡା, ମନୋହରା, ମହାଦେହୀ, ମଣ୍ଡୁବା, ମୋହନ ଭୋଗ, ରାଧାବଲ୍ଲଭ, ଶୁଭାବଲ୍ଲଭ, ଲଡ଼ୁ, ଲହୁଣୀ କୁବା, ଲକ୍ଷ୍ମୀ ବିଳାସ, ସରସ୍ୱତୀୟା, ସରବଳି। மொத்தமாக ஐம்பத்தாறு பிரசாதங்கள் பெயர் நான் சொல்லியிருக்கேங்க. நீங்கள் இது வரைக்கும் ஏதாவது பிரசாதம் இதிலிருந்து சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஒருவேளை இந்த மாதிரி பிரசாதங்கள் வந்து ஜெகநாத் சாமி கோயிலில் மட்டும்தான் கிடைக்கும். ஒருவேளை வெளியில் கடைகளில் இந்த மாதிரி பேர்லேயும் சாப்பிட்ருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஜெகநாத் சாமி கோயிலில் இந்த பிரசாதங்கள் எல்லாமே தினமும் கிடைக்கும். என்றைக்கு நீங்கள் ஜெகநாத் சாமி கோயிலுக்கு வந்திருக்கீங்களா, இல்லை உங்களுக்கு பிடிச்ச விஷயம் ஏதாவது இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கோயிலில் சாப்பாடு செய்கிற இடத்துல நம்ம போய் வந்து நம்மளோட கையை வந்து வச்சு எடுத்துகிட்டு வந்தோம்னா அதுக்கப்புறம் நம்ம என்ன சமைச்சாலுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லா வந்து ருசி வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் முதல்லலாம் வந்து அலோவ் பண்ணியிருந்தாங்க கோயிலோட சமையல் அறைக்கு. இப்போல்லாம் மக்கள் அலோவ் பண்ணுறதில்ல ஒரு சில காரணங்கள்னால.
ஃபஸ்ட்லாம் வந்து அந்த காலத்தில் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. ஹஸ்பண்ட்க்கு வந்து அப்பாவோட அவங்க காலத்தில் வந்து கூட்டிகிட்டு போகும்போது கோயிலுக்கெல்லாம் இந்த மாதிரி சமையல் செய்கிற இடத்துல கோயிலுக்கு வந்து அந்த நம்ம சமையல் ரூமில் சின்ன சின்னதாக நம்ம பழைய காலத்து வீடு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வீடு தான் இருக்கும். அதில் வந்து இந்த புகையெல்லாம் போகிறதுக்கு சந்து இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து கை வச்சுட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு வருவாங்க. உள்ளே போகிறதுக்கு அலோவ் பண்ணாலுமே உள்ளேருந்து சாமி இந்த இடத்துல தொட்டு நம்ம கும்பிட்டுட்டு வந்தாலுமே நம்ம சமைக்கிற சமையல் ரொம்ப ருசியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இப்போல்லாம் அலோவ் பண்ணுறதில்ல. ஒரு சில இடத்துல சுற்றி பார்க்குறதுக்கு மட்டுமே கொஞ்சம் சார்ஜஸ் பண்ணி சுற்றி பார்க்க வைக்கிறாங்க. அந்த டைம் மாதிரி இப்போ இல்லை, இப்போ கொஞ்சம் மாறி இருக்காங்க ரொம்பவே. மற்றபடி கோயிலுக்கு எப்போ வந்தாலும் இந்த ஐம்பத்தாறு பிரசாதங்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. நீங்களும் ஜெகநாத் சாமி கோயில் தரிசனம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு தடவை வந்து பாருங்கள். அதோட எல்லா இடத்துலையுமே ஜாதின்ற சொல்லி எல்லா இடத்துலையுமே அதிகமான எவ்வளோதான் என்ன பார்த்தாலுமே இருக்கும். ஆனால் ஜெகநாத் சாமி கோயிலில் ஜாதி மதம்னு எதுவும் பார்க்க மாட்டாங்க. எல்லாருமே கோயிலுக்கு வரலாம், எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடலாம். அந்த விஷயத்தில் கண்டிப்பாக ஜாதி பார்க்க மாட்டாங்க. மற்ற சில டைமில் வெளியில் ஜாதி பார்த்தாலுமே கோயிலில் சாப்பிடும்போது கண்டிப்பாக பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இந்த பிரசாதத்துக்கு லக்ஷ்மி மா வந்து ஒரு சத்தியம் வாங்கிட்டாங்க விஷ்ணு சாமி கிட்ட, அதாவது ஜெகநாத் சாமி கிட்ட. அதுக்கப்புறமா இருந்து தான் ஜாதியெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மிஸ்ட்ரியும் இன்னொரு கதையாக இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி மிஸ்ட்ரியான வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் சென்னையிலேருந்து கல்யாணம் பண்ணி ஒரிசாவில் வந்திருக்கேன். அதனால் எனக்குமே இந்த விஷயம்லாம் ரொம்ப புதுசாக இருந்தது. அதனாலலாம் நீங்களும் தெரிஞ்சுக்கலாம், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.